என்ன பாக்குற?
சீரியல் தான்.
சீரியல் பார்த்து பார்த்து தான் கெட்டு குட்டிச்சவரா இருக்கீங்க.
ராதா இப்போ ஒழுங்கா சீரியல் வைக்கிறே இல்லையா?
வைக்க முடியாது.
நீ வெய்யாத கொஞ்சம்.
எப்ப பார்த்தாலும்
அவன் ஏமாத்திட்டு எடுத்துட்டு ஓட போறான். அந்த காசை நான் பாக்குறேன் வை.
பார்த்து என்ன பண்ண போற? நீ அதே வேலை பண்ண போறியா?
ஆமா, என் பேர் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
உன்னோட ஃபேஸ் பாரு ஃபர்ஸ்ட், கண்ணால போய் பாரா. உன்னோட ஃபேஸ் எப்படி மாறி இருக்கு பாரு, எப்படி கோவமா இருக்க பாரு, ஆங்கிரி பேர்டு மாதிரி ஆயிட்டு இருக்க.
ஆகட்டும். ஆ
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஒரு வாரம் முன்னாடி வைக்கிற பூவு மறுநாள் காஞ்சிரும் தானே, அது நான் நாலு வாரம் கழிச்சும் காயாம தலையில அப்படியே குலுக்கின்னு இருக்காங்க.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்க்க வேண்டியது. சீரியல் தவிர்த்து ஒண்ணுமே தெரியாது போல.
இருடி, கதை இது நல்லா போயிட்டு இருக்கு.
என்ன கதை ஓடுது?
ஆ பாட்டு வைக்கிறியா?
நான் பாட்டு வைக்க போறேன். ஆமா,
இங்க பார்த்துன்னு தானே இருக்கேன்.
என்ன பாக்குற?
சீரியல் தான்.
சீரியல் பார்த்து பார்த்து தான் கெட்டு குட்டிச்சவரா இருக்கீங்க.
ராதா இப்போ ஒழுங்கா சீரியல் வைக்கிறே இல்லையா?
வைக்க முடியாது.
ஏ சீரியல் வை, நல்ல கதை போயிட்டு இருக்கு இப்போ.
என்ன நல்ல கதை?
அவங்க கிட்ட ஏமாத்திட்டு அவன் பைசா எடுத்துன்னு ஓட போறான் அவன்.
சீரியல்ல உனக்கு நல்ல கதை ஓடுதா?
ஆமா,
சீரியல் பார்த்து பார்த்து தான் உன் முகரக்கட்டை இப்படி மாறி போய் உட்காந்துருக்கு.
எப்படி மாறி போய்க்குது? நீ வெய்யாத கொஞ்சம்.
எப்ப பார்த்தாலும்
அவன் ஏமாத்திட்டு எடுத்துட்டு ஓட போறான். அந்த காசை நான் பாக்குறேன் வை.
பார்த்து என்ன பண்ண போற? நீ அதே வேலை பண்ண போறியா?
இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கம்முனு இரு மம்மி, சும்மா கடுப்பு ஏத்திக்கிட்டு.
ராதா வேணாம் ராதா, நீ தான் என்ன கடுப்பேத்துற.
நான் வைக்கிற பாட்டு வைக்கிற பாட்டு கேளு. பாட்டு கேட்டு பாட்டை கேட்டுனா மனசு ரிலாக்ஸா இருக்குமா?
பாட்டுக்கு
மைண்டும் ரிலாக்ஸா இருக்கும்.
தெரிகிறதா?
உனக்கு எங்க தெரியும் அதுல என்ன இருக்குன்னு?
ஆனா நிஜமா சொல்ற நீ. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப பண்ற நீ என்ன சித்திரவதை.
சரி, சீரியல் பார்த்து நீ என்ன என்ன கத்துட்டு இருக்க? ஆஹ் சண்டை போட கத்துட்டு இருக்க, கோழி முட்டை கத்துட்டு இருக்க.
ஆ
ஆஹ் அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறதும், இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறதும், இதுதான் ஓடுது அதுல.
ஏதோ ஒண்ணு கருத்து வருது இல்ல பாரு.
கருத்து அது குடும்பம் அழிஞ்சு போறதுக்கான கருத்துங்க அது. அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் பாட்டு கேட்டா மனசு ரிலாக்ஸா இருக்கும்.
இந்த பாரு பாட்டெல்லாம் நான் நிறைய கேட்டேன், நாடகம் வையின்னேன் நானு.
ஐயோ, எது கத்திட்டு இருக்க பணி?
அடம் பிடிக்கிறிய நீ.
நான் இங்க பாத்துட்டு இருக்கு, நீ பாட்டுன்னு இது பண்ணிட்டு இருக்க வந்து மாத்திர.
கேளு. இப்ப பாத்தியா?
உனக்கு நான் நிஜமா சொல்றேன் நீ ஆனா ரொம்ப சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சுட்ட.
சரி, என்ன சித்திரவதை பண்ணாங்க உன்ன?
ஆ
ஆ என்ன சித்திரவதை பண்ணாங்க? சீரியல் பார்த்து நீ கெட்டு குட்டிச்சோரா போயிட்ட மம்மி.
யாரு?
பழையபடியா நீ கிடையாது.
ஆ ஏ ஆனா நிஜமா சொல்றேன், உன்னோட அவனே எவ்வளவு மேல தெரியுமா இப்பெல்லாம்.
உன் ஃபேஸ பாரா. எவன் எவன் அவனை நீ தான் மெச்சிக்கணும்.
ஆனா நீ தான் ரொம்ப பண்ணிட்டு இருக்க. ஆமா, என் பேர் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
உன்னோட ஃபேஸ் பாரா ஃபர்ஸ்ட், கண்ணால போய் பாரா. உன்னோட ஃபேஸ் எப்படி மாறி இருக்கு பாரு, எப்படி கோவமா இருக்க பாரு, ஆங்கிரி பேர்டு மாதிரி ஆயிட்டு இருக்க.
ஆகட்டும். ஆ
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
யாரு?
நீதான் பாரு, பிரஷர் ஏறுது பாரு, பிரஷர் ஏறுது பாரு, கண்ணு ரெண்டு வெளியே வருது பாரு.
ஆமா, நாங்க ஆங்கிரி மாதிரி ஆயிட்டோம். வேணாம் ராதா ராதா போனா போட்டு நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப வெறுப்பேத்திட்டு இருக்க ராதா நீ.
கோவம் எப்படி வருது பாரு. நான் உனக்கு இதுதான் சொன்னேன், நான் பாட்டை கேளு, டான்ஸ் ஆடு மம்மி.
ஆ யார் டான்ஸ் ஆடுறது?
இவ பாரு என்ன சண்டை போடுறதுன்னு பாத்தியா? அதுதான் நான் சொன்னேன், சீரியல்லாம் பாக்காத அவ்வளவு கோவம் வரும்னு சொன்னேன்.
நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து மாத்திட்டு இது பாரு, இது உக்காந்து ஊமை படம் பார்க்கறதுக்கு இது பண்ற.
நானும் பாத்துட்டு இருக்கேன், புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி அங்கேயே உட்காந்துக்கிட்டு குத்த வச்சுன்னு பாத்துட்டு இருக்கேன். என்ன
இவ்வளவு நேரம் தானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு தானே வரேன், வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்க வரியா?
சரி அப்படி என்ன, சரி அப்படி என்ன பார்த்த இந்த சீரியல்ல சொல்ல,
அப்படி கேளு.
சொல்லுடி கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
என்ன ஒரு ஒரு விஷயமா சொல்லு.
வேணாம் ராதா, திரும்ப திரும்ப என்ன இது பண்ண ரொம்ப டென்ஷன் பண்ணிருக்கேன். நானும் போனா போட்டு போனா போட்டுன்னு இருக்கிறேன்.
நான்
உனக்கு என்ன, நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா? நான் போயிடணுமா?
இல்ல ஐயா நான் அதுக்காக சொல்ல மம்மி.
அதுக்காக தான் இப்படி பண்ணுக்கிறியா?
இங்க பாரா, ஆ என்ன பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்டதுல? ஆ நல்லா வாழற குடும்பத்தெல்லாம் கெடுத்துட்டு இருக்கானுங்க.
என்ன பா தெரியல.
ஆஹா,
யாரு?
ஆ சீரியல் எடுக்கிறவனுங்க தான்.
ஆமா ஆமா, இப்படி எல்லாம் நடக்குது நாட்டுல சுட்டி காட்டுறாங்க.
ஆ என்ன சுட்டி காட்டுறாங்க?
ஆ
அது என்ன கிச்சன்ல போய் நின்று வேலை பார்க்கும் போது அப்படியே அழுங்காம குலுங்காம மடிப்பு கலையாம கட்டிட்டு இருக்காங்க, மேக்கப் பண்ணிக்கிட்டு.
அதுக்கு பேரு தான் சீரியல், அதுக்கு பேர் தான் சீரியல்.
அதுக்கு பேர் தான் சீரியல்.
ஆ
சீரியல் தானே, சீரியல் சீரியலா பாருங்க. இவன் குடும்பத்தை கெடுக்கிறது, அவன் குடும்பத்தை கெடுக்கிறது.
அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ எதுக்கு வந்து இப்ப மாத்துற?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
இப்ப நான் என்ன இரு ஒரு நிமிஷம், இப்ப எந்த குடும்பத்துல போய் நான் சீரியல் பார்த்துட்டு கெடுத்துட்டு வந்துட்டேன் நான் உன்ன?
இப்ப பாத்தியா, நான் சொல்றது கூட பொறுமையா கேட்க முடியல உன்னால.
எது நீ வந்து மாத்தாம நீ பேசியிருந்தேன்னா நான் பதில் சொல்லுவேன்.
சீரியலை எடுக்கிறானுங்க.
நீ வந்த உடனே மாத்திட்டு நீயும் பாக்காத என்னையும் பார்க்க கூடாது பண்ற.
நீ பாரு, கொஞ்ச நாள் பைத்தியம் பிடிச்சுன்னு தான் தெரிய போறீங்க.
ஆ ஆ சரி பரவாயில்ல விடு.
உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சீரியல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இதான் நீங்க எப்ப திருந்த போறீங்கன்னு தெரியல.
யார் திருந்த?
உங்களெல்லாம் எவன் வந்தாலும் திருத்த முடியாது.
அதெல்லாம் ஒண்ணு திருந்ததுக்கு ஒண்ணும் இல்லை. நடக்கிறதையும் போடுறாங்க, நடக்க உஷாரா இருங்கன்னு காமிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
யாரு உஷாரா இருக்காங்க? ஆஹ் எவன்கிட்ட என்ன ஆட்டைய போடலாம், எவன் எவ்வளவு காசு வச்சிருக்கான், எப்ப திருடலாம், எவன் குடும்பத்தை கெடுக்கலாம், இதுதான் நடக்குது.
ஆ ம் not நாட்டுல என்ன நடக்குதோ அதை தான் படமா காட்டுறாங்க.
ஆஹ் ஒரு வாரம் முன்னாடி வைக்கிற பூவு மறுநாள் காஞ்சிரும் தானே, அது நாலு வாரம் கழிச்சும் காயாம தலையில அப்படியே குலுக்கின்னு இருக்காங்க.
ம், இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இங்க பாரு, அதுக்கு பேர் தான் சீரியல்.
ஆனா அவனா அதுக்கு நிஜ வாழ்க்கை சரி சரி நிஜ வாழ்க்கை கிடையாதுன்றல, அதே வாயை பொந்தனான்னு பாத்துட்டு இருக்கீங்க.
நிஜ வாழ்க்கை கிடையாது. சீரியல்ல அப்படிதான் எடுப்பாங்க. ஆ
நீங்க ஒரு லூசு, அதை உங்களுக்கு ஏத்த மாதிரி எடுக்கிறானுங்க.
கதை சொல்ற யாரு? அதுல கருத்து இருக்கா? அதை தான் நாங்க பாக்குறோம்.
இதுல வேற
நீ பாரு, அவன் கட்டின்னுக்கிற புடவையில இருந்து அவ தலையில என்ன பூ வச்சுன்னுக்கிற, எத்தனை நாள் வச்சு அது எத்தனை நாள் வாடல, இதெல்லாம் நான் பாக்கல.
இதுல வேற அவன் பொண்டாட்டி இவன் வச்சுக்கிறது, இவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிட்டோம், ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வேற வச்சுக்கிறானுங்க.
ஆ
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
இதெல்லாம் ஒரு சீரியல்னு இது நீ பாக்குற.
அவ பொண்டாட்டி படிக்கலன்னு சொல்லிட்டு படிச்சுலாம் பார்த்து வைக்கிறானா, இதுவும் நடக்குதுன்னு சொல்லி காட்டுறாங்க. இதுல என்ன இருக்கு?
என்னத்தான் எடுக்கிறானுங்களோ. இதுல வேற அவன் வேற விஜய் நினப்பு பெரிய பில்டப் வேற. இதுல வேற நடையான், அவன் நடக்கிற நடக்கலாம்.
வேணாடி வேணாம்,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
அவரை பத்தி பேசாத. அவன் சின்ன தளபதி, இப்ப இருந்தே குட்டி தளபதி அவன்.
யாரு அவனா? நடக்கிறதே கோமாளி மாதிரி இருக்கா. அவனை பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பா வருது எனக்கு.
விஜய் அவன் தான் சொல்றேன்னே, அவன் எல்லாம் அந்த மாதிரி நடக்கிறான்.
எப்படிதான் நீங்க யாரு அவனா? அவன் உள் மனசுல யாரோ போயிட்டு சின்ன திரையில சின்ன தளபதின்னு சொல்லிட்டு நம்ப வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு தானே தெரியும் அவன் கோமாளின்ட்டு.
வேணாடி
சின்ன பகவதிடா.
அப்படின்னா
பெரிய பகவதியோட சிசியன்.
அவனை அவரை பத்தி எதனா சொன்னேன்னு நினைச்சுக்கோ, வர ஆத்தத்துக்கு அவ்வளவுதான்.
ஆ இன்னும் இன்னும் சொல்லுவேன் கேளு, அவனுக்கெல்லாம் எதுக்கு ஃபைட் வைக்கிறானுங்க?
நானே அவருக்கு வேணா ராதா, நான் அவனுக்கு ரசிகர் மன்றமே ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். எங்க தளபதியை பத்தி நீ கலாச்சா அவ்வளவுதான்.
யாரு அந்த காமெடி பீஸுக்கா?
ஆ எங்க சின்ன திரை தளபதி அவர் தான், ஓகேவா?
அவன் நடக்கிற நடையா அது?
நாங்க ரசிகர் போடுறோம், கட் அவுட் வைக்கிறோம்.
ஐயோ எப்பதான் நீ ஆஹா உங்களுக்கு வச்சிருவாங்க பெரிய கட் அவுட்டா மென்டல்ன்ட்டு.
ம் ஆ நாங்க வைக்கிறோம்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சும்மா இது பண்ணிட்டு இருக்காரு உக்காந்து.
ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க.
சீரியலே பார்க்க மாட்டேன்ற, ஆனா ஒவ்வொருத்தர் கேரக்டரும் கரெக்டா சொல்ற.
அத வேற பாப்பாங்களா? இப்பதான் ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம்லயும் அவங்க வச்சு செய்யறானுங்களே கிழி கிழின்னு. இத வேறயா நான் சீரியல் தான் பாக்கணுமா?
அதுக்கு
நான் தான் மீடியால இருக்கேன், அதுவே பாத்துட்டு போவேன் நானு.
அங்க போய் பேஸ்புக்ல போய் அந்த சீரியலை பத்தி தானே தெரிஞ்சுக்கிற, அதை நான் இங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
தெரிஞ்சுக்கலாம் வேணாம், அவனுங்க பண்ற கோமாளித்தனத்தை ட்ரோல் பண்ணி போடுறானுங்க, அதுவே போதும். இது வேற மணிக்கணக்கா உட்காந்து நான் பார்த்துதான் தெரிஞ்சுக்கணும்னு கிடையாது, புரியுதா? ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க மம்மி. நீ வேற யாரோ உயிர் எடுத்துட்டு இருக்க.
வேணா ராதா, சும்மா யாருனாலும் எதனா ஒண்ணு சொல்லு. சும்மா என்ன இது மாதிரி டிவி பார்க்காம இருக்கிறதுக்காக நீ சும்மா இது பண்ணிட்டு கலாச்சிட்டு இருக்காத.
ஆமா, உன்னை பார்த்தா பாவமா இருக்கு மம்மி.
யாரு பார்த்தா?
ஆமா, நான் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்ல வந்து பாக்குறேன், பைத்தியமா இருப்ப நீ அங்க.
ஆ நீ வந்து எங்க பாருடி, அதை மாத்து, அதை மாத்திட்டு போடி, எனக்கு பார்த்து கூட தெரியாது.
கொஞ்ச நாள்ல அப்படிதான் இருக்க போற. ஆ நான் எதுக்கு மாத்தணும்? முடியாது அதெல்லாம்.
இங்க பாரு ராதா, ஆனா நிஜமா வேணா பழி வாங்குறடி.
அப்படியே இரு.